ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அகரமுதலி, சரியா? ஸோ இது வந்து ஓல்டு புக்கில் தான் இருக்குது. அதோட பிடிஎஃப் வந்து டெலிகிராம் சேனலில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அகரம் ஆதி, இதுதான் அகராதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதி அப்படின்னா முதல், அகராதி அப்படின்னா அகரமுதலி. ஸோ இந்த நிகண்டுகள் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ் அகரமுதலி வரலாற்றில் செம்பாதி இடம் துறை நூல் தான் இந்த நி அகரமுதலி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பழமையானதில் வந்து சேந்தன திவாகரம், இவர் வந் இவர் வந்து இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா திவாகர். நிகண்டுகளில் தோன்றியுள்ளன. மொத்தமாக எத்தனை நிகண்டுகள் இருக்குது அப்படின்னா இருபத்தஞ்சி நிகண்டுகள் இருக்குது. அடுத்து அகரமுதலி. அகரமுதலி அப்படின்னு சொல்ல வரும்போது திருமூலர் அவர் வந்து திருமந்திரத்துலேயும் இந்த அகராதி அப்படிங்கிற சொல்லை வந்து எடுத்திருக்காரு. அடுத்து அகராதி அப்படின்னு நிகண்டில் அடைமொழியாய் கூறப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்கள் சதுரகராதி. சதுரகராதி அப்படின்னு சொல்ல வரும்போது நம்மளுக்கு எல்லாருக்கும் தோன்றது வீரமாமுனிவர். இவர் தான் தொகுத்திருக்காரு. எப்போ வெளிவந்துச்சுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டில் தான் இது வந்து வெளிவந்திருக்கும். சதுர் அப்படின்னு சொல்லும்போது நான்கு வகையாக வெளிவந்திருக்கு. பெயர், பொருள், தொகை, தொடை, இந்த நாலு அடிப்படையில் தான் இந்த அகரமுதலியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து வந்து வீரமாமுனிவர் வந்து நிறைய அகரமுதலிகளை வந்து தோற்றுவிச்சிருக்காரு. என்னெல்லாம் அப்படின்னா தமிழ் லெ தமிழ்லேருந்து லத்தீன் அகராதி, லத்தீன்லேருந்து தமிழ் அகராதி, தமிழ்லேருந்து ஃப்ரெஞ்சு அகராதி, ஃப்ரெஞ்சிலேருந்து தமிழ் அகராதி, போர்த்துகீசியலேருந்து லத்தீன் அகராதி, இதை தான் இவர் வந்து தோற்றுவிச்சிருக்காரு. அடுத்து லேவிஸ் பா பால்சிஸ், இவர் வந்து தமிழ் டு தமிழ் அகராதியை வந்து தோற்றுவிச்சிருக்காரு. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கதிரைவேலன், இவர் வந்து சொல்ல தமிழ் சொல்லகராதி அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காரு. அது வந்து சங்க அகராதி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து குப்புசாமி, இவர் வந்து தமிழ் பேரகராதியை வந்து கொண்டு வந்திருக்காரு. அடுத்து ராமநாதன். ராமநாதன் வந்து படங்களுடன் கூடிய இருபதாம் நூற்றாண்டு தமிழ் அகராதியை வந்து கொண்டு வந்திருக்காரு. அடுத்து வின்ஸ்லோ தமிழ் ஆங்கில பேரகராதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. மீதி உள்ள அகராதி பாற்றை நாளைக்கு பார்க்கலாம்.